அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கார்டு வைத்துள்ள அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் மருத்துவ சேவைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டம் ஆகும். இந்த திட்டத்தின்படி ஒரு குடும்பத்துக்கு வருடத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ சேவை வழங்கப்படுகிறது. நோய்வாய்ப்பட்ட காலத்தில் போதுமான அளவு வசதியும் இல்லாத சூழலில் உரிய சிகிச்சை கிடைக்காமல் எத்தனையோ பேர் அவதிக்கு ஆளாகிறார்கள். இதனால் கடன் வாங்கி சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டிய நிலைமைக்கும் ஆளாகி விடுகிறார்கள். இது போன்ற நெருக்கடியில் தவிப்போருக்காகவே அவர்களுக்கு உதவிடும் வகையில் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த மருத்துவ காப்பீடு திட்டம். ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஆரோக்கியா திட்டத்தில் குடும்பத்தின் அளவு, வயது, பாலினம் என எந்த வரம்புகளும் இதற்கு கிடையாது. ஆனால் மருத்துவமனையிலேயே தங்கி சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு மட்டுமே சலுகைகள் கிடைக்கும். குறிப்பாக புற்றுநோய், நீரிழிவு, இதய நோய் உள்பட இருபத்தாறு பிரிவுகளில் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது மருத்துவ முறைகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள முடியும். கொரோனாவால் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு இந்த திட்டத்தில் சலுகைகள் உண்டு. ஐந்து லட்சம் ரூபாய் வரை வழங்குகிறது இந்த திட்டம்.
இலவச மருத்துவ காப்பீடு
இந்த அட்டையை பயன்படுத்தி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறலாம். செல்போனில் ஆன்லைனில் இருந்த இந்த ஆயுஷ்மான் கார்டை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் இந்த ஆயுஷ்மான் கார்டு பெற விண்ணப்பிக்கலாம். ரூபாய் ஐந்து லட்சம் வரை இலவச சிகிச்சையும் பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் ஆயுஷ்மான் கார்டு பெற வேண்டுமானால் உங்களுடைய மொபைல் எண்ணுடன் ஆதாரை இணைப்பது கட்டாயம் ஆகும். மேலும் ஆயுஷ்மான் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்க வேண்டும். அதன் பட்டியலில் உங்கள் பெயர் இல்லை என்றால் உங்களுடைய ரேஷன் கார்டு அல்லது தொழிலாளர் அட்டை கொண்டு பெயரை சேர்க்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.